ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக ஒரு குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ரெண்டு ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ப மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அவரைக்காய் வெஞ்சனம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.